தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நான் உன்னை மறப்பேனா மகனே, நான் உன்னை வெறுப்பேனா, நான் உன்னை மறப்பேனா மகளே, நான் உன்னை வெறுப்பேனா. நீ என்னை மறந்தாலும் நீ என்னை வெறுத்தாலும் உன்னை நான் கைவிடுவேனா மகனே, நீ என்னை மறந்தாலும் நீ என்னை வெறுத்தாலும் உன்னை நான் கைவிடுவேனா மகளே, உன்னை நான் கைவிடுவேனா. நான் உன்னை மறப்பேனா மகனே, நான் உன்னை வெறுப்பேனா. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுளுடைய பார்வையில் நான் யார் என்ற ஒரு சிறிய சிந்தனையோடு இன்று மீண்டுமாக உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய இயேசுவினுடைய நாமம் வாழ்த்த பெறுவதாக. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah, hallelujah.
Hallelujah. Hallelujah.
ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் கடவுள் இந்த உலகத்தை படைத்தார். மரம், செடி, கொடி, மலைகள் எல்லாவற்றையும் படைத்தார். அனைத்தையும் நல்லதென கண்டார். தான் படைத்த படைப்புகளிலே சிறந்த படைப்பாக மனிதனை படைத்தார். அதில் ஒரு சிறப்பு என்னன்னா, தன்னுடைய சாயலாகவே மனிதரை படைத்தார் என்று இறைவார்த்தை கூறுகின்றது. அந்த மனித கடவுள் தன்னுடைய சாயலில் படைக்கப்பெற்ற மனிதன் அவருடைய பார்வையில் நான் யார் என்று ஒரு சிறிய சிந்தனையே சிந்தனையோடு உங்களை நான் சிந்திக்க அழைக்கின்றேன். நாம் யார்? கடவுளுடைய பார்வையில் நானும் நீங்களும் யார்? யோசிக்கணும் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே. இன்று கத்தோலிக்க திருச்சபையில் எத்தனை எத்தனையோ வழிபாடுகள், எத்தனை எத்தனையோ ஜெப வழிபாடுகள் எவ்வளவோ நடந்து தான் வாழ்கின்ற வாழ்க்கை, நான் செல்கின்ற பாதை என்ன என்பதை இறைவார்த்தை மூலயமா உணர்த்தி கொண்டிருக்கின்ற வேளையிலும் ஒரு சில மக்கள் அதை புரிந்தும் புரியாமலும் கேட்டும் கேட்காமலும் நான் யார், கடவுளுடைய பார்வையில் நான் யார் என்று அறியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah, hallelujah, hallelujah.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
இப்படி பாக்கியம் பெற்ற நாம் கடவுளுடைய சாயலாகவே நாம் பிறந்து வளர்ந்து மனிதனாக நாம் உருவாகி உள்ளதே பெரிய பாக்கியம். அதுவும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, அதே பெரிய பாக்கியம். அன்பார்ந்தவர்களே, ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவராக பிறப்பதே ஒரு பெரிய பாக்கியம். ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காவது இறைவசனம் சொல்கிறது, என் பார்வையில் நீர் விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவன், நான் உன்மேல் அன்பு கூறுகிறேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். ஆம் பிரியமானவர்களே, கடவுளுடைய சாயலில் படைக்கப்பட்ட நானும் நீங்களும் கடவுளுடைய பார்வையில் விலையேற பெற்றவர்கள். அதை மறந்து விடுகிறோம். பல நேரத்தில் நாம் மறந்து விடுகின்றோம். மதிப்பு மிக்கவர்கள். இந்த உலகம் நம்மளை ஒதுக்கப்பட்டவர்களாக ஒதுக்கி வைக்கலாம். பணம் பதவி இல்லாதவர்களாக ஒதுக்கி வைக்கலாம். சீரும் சிறப்பும் இல்லாமல் ஒரு ஏழையாக நம்மளை ஒதுக்கி வைக்கலாம். இருந்தாலும் ஒன்றுக்கும் உதவாத நம்மை ஆண்டவர் சொல்கிறார், நீர் என் மகனே, என் மகளே, நீர் என் பார்வையில் விலையேற பெற்றவன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah, hallelujah, hallelujah.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
நாம் ஒவ்வொரு நாளும் இந்த கண்ணோட்டத்தோடு நான் ஆண்டவரில் பார்வையில் விலையேற பெற்றவன், மதிப்புக்கு மிக்கவன் என்ற அந்த உரிமை பேரோடு நாம் வாழ்ந்து நல்ல கிறிஸ்தவர்களாக வாழணும். கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, Praise the Lord.
Praise the Lord.
பவுலடியார் சொல்கிறார், கொலோசெயருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது இறைவார்த்தையில் சொல்லுகிறார், நீங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுத்து கொல்லப்பட்டவர்கள். நீங்கள் கடவுளால் தேர்ந்தெடுத்து கொல்லப்பட்டவர்கள், அவரது அன்புக்குரிய இறை மக்கள். எனவே அதற்கிசைய பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள் என்ற இறைவார்த்தையில் பவுலடியார் கொலோசெயருக்கு திருமுகத்தில் கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் இது போல நடந்து கொள்கிறோமா? நம்மிடத்தில் பரிவு இருக்கின்றதா? நல்ல எண்ணத்தோடு வாழ்கின்றோமா? பிறரை மன்னிக்கின்றோமா? மனத்தாழ்மையோடு, தாழ்ச்சியான உள்ளத்தோடு, கனிவான உள்ளத்தோடு வாழ்கிறோமா? ஒருவேளை இப்படியெல்லாம் நம்மளை அணி செய்யாமல் இருந்திருந்தால், விலையேற பெற்றவர்களாக ஆண்டவருடைய பார்வையில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்கணும். ஆண்டவரே, கடந்ததை மறந்து இப்ப இருக்கிற காலத்திலேயாவது ஆண்டவரே, நான் உமக்கு உகந்த விலையேற பெற்ற மகனாக, மதிப்புள்ள மகனாக நான் வாழ்வேன் என்று நானும் நீங்களும் நாம் ஜெபிக்கணும் பிரியமானவர்களே. Praise the Lord, praise the Lord, hallelujah, hallelujah, hallelujah.
Praise the Lord. Hallelujah. Hallelujah. Hallelujah.
முதலாவது சிந்தனையாக சொன்ன நானும் நீங்களும் கடவுளுடைய பார்வையில் விலையேற பெற்றவர்கள், மதிப்பு மிக்கவர்கள். இரண்டாவதாக பிரியமானவர்களே, ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாவது இறைவசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம், நீங்கள் என் சாட்சிகள். நானும் நீங்களும் ஆண்டவருக்கு சாட்சிகளாம். எபே எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் சொல்கிறது, இந்த நாட்கள் பொல்லாதவை, ஆகவே காலத்தை முற்றிலும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காலம் பொல்லாதவை காலம். எங்க பார்த்தாலும் அட்டூழியும் அநியாயம், அக்கிரமங்கள், பாவம், இச்சைக்குரிய பாவங்கள், லஞ்சம், அது இதுன்னு எங்க பார்த்தாலும் பொல்லாத உலகம் அழிவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னுடைய சாட்சிகளாக இருக்கணும் என்று கூறுகிறார். நாம் சாட்சிகளாக வாழ்கின்றோமா? நாம் சாட்சிகளாக வாழ்கின்றோமா? நாம் ஒவ்வொரு நாளும் சிந்திக்கணும் பிரியமானவர்களே.
ரோமையர் ஆறாம் அதிகாரம் பத்தாவது இறைவசனம் கூறுகிறது, இயேசு பிறந்தார், அவர் இறந்தார், பாவத்தை ஒழிக்க ஒரே முறை இறந்தார், இப்பொழுது வாழ்கிறார் என்று பறைசாற்றி சாட்சிகளாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஒரே ஒரு கடவுள் இந்த உலகத்தை மீட்டு ரட்சிப்பதற்காக மனிதனாக பிறந்து வாழ்ந்து இந்த உலக பாவத்துக்கெல்லாம் தன்னையே சிலுவையில் அர்ப்பணித்து பலியாகி தான் கடவுளுடைய குமாரன் என்று நிரூபித்து இன்றும் நம் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரே ஒரு ஆண்டவர் இயேசு. இதை நாம் பறைசாற்றி அவருக்கு சாட்சியாக வாழ்கிறோமா? யோசிக்கணும் பிரியமானவர்களே, யோசிக்கணும். நானும் நீங்களும் விலையேற பெற்றவர்கள், மதிப்பு மிக்கவர்கள். அவருக்கு இரு அப்படியெல்லாம் நம் மனிதனாக நாம் ஆண்டவர் உயர்ந்த நிலையில் பார்க்கின்ற பொழுது நாம் என்ன பண்ணோம்? அவங்களை சாட்சியாக வாழணும். சினம், சீற்றம், தீமை ஆகிய அனைத்தையும் அகற்றிவிட்டு பழிப்புரை, வெட்கக்கேடான பேச்சு, ஒருவோ ஒருவரோடு ஒருவர் பொய் பேசாமல் நீங்கள் வாழ்ந்து கிறிஸ்து இயேசுக்கு சாட்சியாக இருக்க வேண்டும் என்று கொலோசெயருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது இறைவசனத்தில் பவுலடியார் சொல்லுகிறார். பாருங்களேன், கோபத்தை அகற்றணுமா, முன்கோபத்தை எல்லாம் நீக்கணுமா, பிறருக்கு தீங்கு நினைப்பதை கூட நினைக்கக்கூடாதான், தீங்கு செய்யக்கூடாது, தீங்கு செய்யறதை நினைக்கவே கூடாது அப்படின்னு இறைவார்த்தை நமக்கு அற அழகாக பவுலடியார் சுட்டு காட்டுகிறார். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, வெட்கக்கேடான பேச்சு நம் வாயிலிருந்தே வரக்கூடாது, ஒருவரோட ஒருவர் அன்பு செய்து பொய் பேசுவதெல்லாம் விட்டு இயேசுக்கு சாட்சியாக வாழ வேண்டும் என்று நம் நாம் பவுலடியார் கூறியது போல நானும் நீங்களும் வாழணும் பிரியமானவர்களே. இது இரண்டாவது கருத்து. முதலாவது கருத்தாக நாம் கடவுளுடைய பார்வையில் யார் என்றால் விலையேற பெற்றவர்கள், மதிப்பு மிக்கவர்கள். இரண்டாவது, நானும் நீங்களும் கடவுளுடைய கடவுளுக்கு சாட்சிகள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah, hallelujah, hallelujah.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
மூன்றாவது பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பார்வையில் நானும் நீங்களும் அவருக்கு உரிய பிள்ளைகளாம், உரியவர்களாம், உரிமை சொத்தாம். எங்க வாசிக்கிறோம்? ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது இறைவசனம். உன் பெயரை சொல்லி உன்னை அழைத்தேன், நீ எனக்கு உரியவன் என்று ஆண்டவர் கூறுகிறார். பாருங்களேன், எவ்வளோ அருமையான வார்த்தை, எவ்வளோ பியூட்டிஃபுல்லான அழகான வார்த்தை இது. உன் பெயரை சொல்லி நான் உன்னை அழைத்தேன், நீ எனக்கு உரியவன், நீ எனக்கு உரியவன். தனிப்பட்ட விதத்தில் நீ நீ என்று ஆண்டவர் உரிமை பிள்ளையாக, உரிமை பெயர் பிள்ளைகளாக நம்மளை எல்லாம் உரிமை சொத்தாக அவருடைய பார்வையில் நாம் இருக்கின்றோம். நாம் வாழ்கின்றோமா? அவருடைய பிள்ளைகளாக, அவருக்கு உரியவர்களாக நாம் வாழ்கின்றோமா? நம்மளை நாம் இன்று நாளில் நாம் கேள்வி கேட்டு ஒரு நிமிடம் யோசிக்கணும் பிரியமானவர்களே. ரோமருக்கு எழுதிய திருமுகம் பதினான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது இறைவசனம்.
ஆகவே நம்முள் ஒவ்வொருவரும் தம்மை குறித்தே கடவுளுக்கு கணக்கு கொடுப்பார் என்று இறைவார்த்தை கூறுகின்றது. நானும் நீங்களும் ஆண்டவருக்கு உரியவர்களாக வாழாமல் உலகம் சொல்லுகிற தவறான போக்கிலே நாம் எல்லாம் போய் நம்ம மனப்போக்கிலெல்லாம் நம் வாழ்க்கையை நடத்தினால் நானும் நீங்களும் நம்மை குறித்து ஒரு நாள் கடவுளுக்கு கணக்கு கொடுத்தே ஆக வேண்டும் என்று இறைவார்த்தை கூறுகின்றது. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah, hallelujah.
Hallelujah. Hallelujah.
ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது இறைவசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, காளை தன் உடைமையாளனை அறிந்து கொள்கிறது, கழுதை தன் தலைவன் தனக்கு தீனி போடும் இடத்தை தெரிந்து கொள்கிறது. ஆனால் என் இஸ்ரவேலோ என்னை அறிந்து கொள்ளவில்லையே, என் மக்களோ என்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று இறைவார்த்தை கூறுகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளை இன்னைக்கு ஆண்டவரை தேடி போறோமா? எத்தனை மக்கள் நாம் ஆண்டவரை தேடி நான் போகிறோம்? ஆண்டவருக்கு உரிமையாக உரிமை சொத்தாக நாம் எத்தனை பேர் வாழ்ந்து காட்டிருக்கிறோம்? ஆண்டவரே, நாம் ஆண்டவர்கிட்ட கேட்போம். ஆண்டவரே, உம்முடைய பார்வையில் நான் விலையேற பெற்றவன், நான் மதிப்பு மிக்கவன், உமக்கு உரியவன், உமக்கு உரிமையான சொத்தாக இருக்கிற இயேசுனுடைய செல்ல பிள்ளை. ஆண்டவரே, கடந்த நாட்களிலே நான் எப்படியாவது வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் ஆண்டவரே, இந்த சின்ன இறை செய்தியை கேட்க இந்த நாளிலிருந்து என்னுடைய நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் எடுத்துக்கிற ஒவ்வொரு காலடியும் ஆண்டவரே, நிச்சயம் ஆண்டவரே உமக்கு உரியவனாக, உம்முடைய பார்வையில் விலையேற பெற்றவனாக, மதிப்பு மிக்கவனாக, சாட்சி உள்ளவனாக வாழ்வேன் என்று நானும் நீங்களும் உறுதியெடுப்போம். ஆண்டவரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரை விட்டு பிரிந்து என்னாலும் உங்களாலும் எதுவும் செய்ய முடியாது. ஆண்டவர் என்னை உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அன்னை மரியாளின் பரிந்துரை என்றென்றும் நம்மளோடு இருப்பதாக. ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின்கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.